Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு சமூகஅறிவியல் பொருளியல் அலகு 2 பொது மற்றும் தனியார் துறைகள் இதோட Book Back Exercise பார்க்கலாம். பக்கம் 294. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன், இந்தியாவில் பொதுத்துறைகளின் தோற்றத்திற்கு காரணமான இந்திய அரசின் தொழில் கொள்கையின் தீர்மானம் டேஷ் ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. 1956. E option right answer. Second, கலப்பு பொருளாதார நன்மைகளின் கலவை என்பது ஆ மற்றும் ஆ சரி, அதாவது முதலாளித்துவம், அடுத்து சமதர்மம். E option right answer. Third one, dash நிறுவன சட்டம் மற்றும் அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படும் முதன்மையான முக்கிய பங்குதாரர் கூட்டுத்துறை. ஆ ஆப்ஷன் கூட்டுத்துறை. ஃபோர்த் ஒன், பொதுத்துறை சேவை நோக்கம் உடையது. ஆ ஆப்ஷன் சேவைத்துறை. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், தனியார் துறை மற்றும் பொதுத்துறை ஆகியவை சமூகத்தின் அனைத்து பிரிவினரின் பொருளாதார நலனை மேம்படுத்துவதில் அந்தந்த பணிகளை மேற்கொள்வதில் அரசால் அனுமதிக்கப்பட்டுள்ளது. தனியார் துறை, பொதுத்துறை. செகண்ட், தனியார் துறை லாப நோக்கத்தில் செயல்படுகிறது. ஆன்சர் லாபம். தேர்ட், சமூக பொருளாதார மேம்பாடு என்பது ஒரு சமூகத்தின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் செயல்முறையாகும். ஃபோர்த் ஒன், தனியார் துறையின் முக்கிய செயல்பாடுகளை தோற்றுவிப்பது புதுமை மற்றும் நவீனமயமாதல் ஆகும். ஆன்சர் வந்து புதுமை மற்றும் நவீனமயமாதல். ஃபிஃப்த் ஒன், குடிமக்கள் மத்தியில் சமூக பொருளாதார மேம்பாடு மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்த அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. சமூக பொருளாதார மேம்பாடு. பொறுத்துக. ரோமன் நம்பர் 3. ஃபர்ஸ்ட் ஒன், மதியுரையக குழு, நீதி ஆயோக், வேளாண்மை, முதன்மை துறை. தேர்ட் ஒன், தொழில்கள் இரண்டாம் துறை, GDP மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ரோமன் நம்பர் 4, பொருத்தமற்றவை கூறுக. சமூக பொருளாதார முன்னேற்றத்தை அளவிட பின்வருவனவற்றில் எந்த குறியீடு பயன்படுத்தப்படுவதில்லை? ஆ கருப்பு பணம். ரோமன் நம்பர் 5, பின்வருவனவற்றுள் எது சரியான விடை? அரசுக்கு மட்டுமே சொந்தமான தொழில்கள் அட்டவணை ஏ என குறிப்பிடப்படுகின்றன. செகண்ட், தனியார் துறையானது மாநில துறையின் முயற்சிகளுக்கு துணை புரியக்கூடிய தொழில்கள் புதிய அலகுகளை தொடங்குவதற்கான முழு பொறுப்பையும் அரசு ஏற்றுக்கொள்வது அட்டவணை பி என குறிப்பிடப்படுகின்றன. தேர்ட், தனியார் துறையில் இருந்த மீதமுள்ள தொழில்கள் அட்டவணையில் குறிப்பிடப்படவில்லை. ஆன்சர் வந்து E option, first and second இது ரெண்டுமே சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோமன் நம்பர் 6, பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளிக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன், பொதுத்துறைகள் குறித்து சிறு குறிப்பு எழுதுக. பக்கம் 284.
284ல் பார்த்தீங்கன்னா பொதுத்துறையின் வரையறைன்னு இருக்கு இல்லையா? அரசு பொதுமக்களுக்கு பண்டங்கள் மற்றும் சேவைகளை வழங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள துறை பொதுத்துறை ஆகும். ரோம நம்பர் 6th first one answer. Second, சமுதாய தேவை என்றால் என்ன? பக்கம் 295. சமுதாயத்துறை அதாவது சமுதாய தேவைனா ஃபர்ஸ்ட் ஒன் கல்வியறிவு எழுதிக்கோங்க. கல்வியறிவு, வேலைவாய்ப்பு, சமூக பொருளாதார மேம்பாடு, அடுத்தது சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதாரம். ஓகே, கல்வியறிவு, வேலைவாய்ப்பு, சமூக பொருளாதார மேம்பாடு, சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதாரம். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன், பொதுத்துறையின் நோக்கங்களை எழுதுக. பக்கம் 285. பொதுத்துறையின் நோக்கங்கள் இருக்கு பாருங்க. பொதுத்துறையின் நோக்கங்கள்: உள்கட்டமைப்பை உருவாக்குதல் மற்றும் விரிவாக்கம் செய்வதன் மூலம் விரைவான பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துதல், வளர்ச்சிக்கான நிதி ஆதாரங்களை உருவாக்குதல், வருமானம் மற்றும் செல்வங்களை மறுபகிர்வு செய்வதை ஊக்குவித்தல், வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், சமச்சீர் வட்டார வளர்ச்சியை ஊக்குவித்தல், சிறிய அளவிலான மற்றும் துணை தொழில்களின் வளர்ச்சியை ஊக்குவித்தல், ஏற்றுமதி ஊக்குவிப்பு மற்றும் இறக்குமதிக்கு மாற்றீடை துரிதப்படுத்துதல். ஓகேங்களா? 1 2 3 4 5 6 7 பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா? எனி 4 பாயிண்ட்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரோம நம்பர் 6th third ஒனுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் ஒன், பொதுத்துறைகளின் 3 உறுப்புகள் யாவை? ஆன்சர் வந்து 286ல் இருக்குது பாருங்கள். 3 துறைகள் 86ல் இந்த ஹெட்டிங் இருக்கு இல்லையா? அரசு துறைகளால் நிர்வாகம் செய்யப்படும் நிறுவனங்கள், அடுத்தது கூட்டுத்துறை நிறுவனங்கள், பொதுக்கழகம். இது மூன்றும் தான், 3 செயல்கள். ஓகேங்களா? உறுப்புகள், பொதுத்துறையின் உறுப்புகள் ஃபஸ்ட்டு, அடுத்து second heading, third heading. Next fifth one, சமூக பொருளாதார மேம்பாட்டை அளவிடும் சில குறியீடுகளின் பெயர்களை கூறுக. பக்கம் 288, 288 இருக்கு பாருங்க. சமூக பொருளாதார மேம்பாட்டை அளவிடும் சில குறியீடுகளின் பெயர்கள். மொத்த உள்நாட்டு உற்பத்தி, ஓகேவா, GDP. அடுத்தது ஆயுட்காலம், நெக்ஸ்ட்டு கல்வி அறிவு, அடுத்தது வேலை வாய்ப்பு, அடுத்தது வீடு, சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதாரம் வழங்குதல். இந்த ஹெட்டிங் வரைக்கும் நீங்கள் எழுதிக்கோங்க. ரோம நம்பர் 6th fifth ஒனுக்கான answer. Sixth one, தனியார் துறை குறித்து சிறு குறிப்பு எழுதுக. பக்கம் 292. தனியார் துறை 292.
தனியார் துறை வரையறை இருக்கு இல்லையா, அந்த ஹெட்டிங் கீழே இருக்க பாருங்க. தனிநபர்கள் அல்லது நிறுவனங்களுக்கு சொந்தமான அவர்களால் கட்டுப்படுத்தப்பட்டு மற்றும் நிர்வகிக்கப்படும் ஒரு தேசிய பொருளாதாரத்தின் பிரிவு தனியார் துறை என்று அழைக்கப்படுகிறது. ரோமன் நம்பர் 6th 6th ஒனுக்கான ஆன்சர். அடுத்தது செவன்த் ஒன், தனியார் துறை நிறுவனங்களில் ஏதேனும் மூன்றினை கூறுக. பக்கம் 292, அதே 292ல் முக்கிய தனியார் நிறுவனங்கள்னு இருக்கு இல்லையா. இன்ஃபோசிஸ் நிறுவனம், ஆதித்யா பிர்லா நிறுவனம், அடுத்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியல் நிறுவனங்கள், டாடா குழும நிறுவனங்கள், விப்ரோ நிறுவனம், இந்துஸ்தான் யூனிலீவர் நிறுவனம், ICICI வங்கி நிறுவனம். ஓகேங்களா? இதில் 7 இருக்கு இல்லையா, அதை எழுதிக்கோங்க. ஏதாவது 3 அல்லது 4. ரோமன் நம்பர் 6th seventh ஒன்னுக்கான ஆன்சர். அடுத்து ரோமன் நம்பர் 7, விரிவான விடையளி, விடை தருக. ஃபர்ஸ்ட் ஒன், பொதுத்துறையின் உறுப்புகள் பற்றி விளக்குக. பக்கம் 286, 286ல் பாருங்கள். பொதுத்துறையின் உறுப்புகள் இருக்கு இல்லையா, அரசு துறைகளால் நிர்வாகம் செய்யப்படும் நிறுவனங்கள் எழுதிட்டு இந்த 2 லைன்ஸ் எழுதிட்டு அடுத்து எடுத்துக்காட்டு எழுதுங்க. கூட்டுத்துறை நிறுவனங்கள் இந்த 2 லைன்ஸ் அப்படின்னா என்னன்றதை எழுதிட்டு அதுக்கடுத்து அதோட எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட்டு பொதுக்கழகம் அதோட எடுத்துக்காட்டு. டீட்டெயில் ஃபர்ஸ்ட் ஒன், விரிவான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் ரோமன் நம்பர் 7ல் ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது செகண்ட் கொஸ்டின், பொதுத்துறையின் வரலாற்றை சுருக்கமாக விளக்குக. பக்கம் 284, அடுத்து 85, 284 அண்ட் 285ல இருக்குது பாருங்கள். பொதுத்துறையின் வரலாறு இருக்கு இல்லையா, 1947 1947 இந்தியா சுதந்திரம், அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த பேராகிராஃப் முடிய இருந்தன இருக்கு இல்லையா, அது வரைக்கும் எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது 285ல் வந்து பம்பாய் திட்டத்தை அந்த பேராகிராஃபில் ஸ்டார்ட் பண்ணி பம்பாய் திட்டத்தை 1940 கட்டமைப்பதற்கு 1948ஆம் ஆண்டு முதல் தொழில்துறை கொள்கை தீர்மானத்தின் அறிவிப்பில் தொழில்துறை வளர்ச்சியின் யுக்திகளை பரந்த வரையறைகளை கொண்டு வகுத்தது. அது வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து மார்ச் 1950 அமைச்சரவை தீர்மானத்தால் திட்டக்குழு அமைக்கப்பட்டது. மேலும் 1951ஆம் ஆண்டில் தொழில்துறை சட்டம் இயற்றப்பட்டது. ஸோ இங்கே அங்கங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் கீழே இருக்க பேராகிராஃபில் இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சி மற்றும் நவீனமயமாக்குதலுக்கு அடிப்படை மற்றும் கனரக தொழில்களை நிறுவுவது என்று பிரதமர் ஜவஹர்லால் நேரு நம்பினார். அவர் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு பிரதமர் ஜவஹர்லால் நேரு. அடுத்தது அவரது பார்வையை இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படும் டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி முன்னெடுத்து சென்றார். அது வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து 1991ஆம் ஆண்டின் தொழில்துறை கொள்கை முந்தைய அனைத்து கொள்கைகளிலிருந்தும் தீவிரமாக வேறுபட்டது. அங்கு அரசாங்கம் பொதுத்துறை முதலீடு செய்ய திட்டமிட்டு தனியார் துறைக்கு அதிக சுதந்திரத்தை அனுமதித்தது. அதுக்கடுத்தது இவ்வாறு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி செயல்பட்டு வருகின்றன. இது வரைக்கும் செகண்ட் டீட்டெயிலுக்கான ஆன்சர். ஸோ அங்கங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது எல்லாமே சேர்த்து பாயிண்ட்ஸாக நீங்கள் எழுதினாலும் ஓகே, நீங்கள் பேராகிராஃபாக எழுதினாலும் ஓகே. பாயிண்ட்ஸாக எழுதுனீங்கன்னா ப்ரெசன்டேஷன் நல்லாயிருக்கும்.
தேர்ட் ஒன், சமூக பொருளாதார மேம்பாட்டினை அளவிடும் குறியீடுகள் ஏதேனும் ஐந்தினை பற்றி விளக்குக. பக்கம் 288, 288 இருக்குது பாருங்கள். சமூக பொருளாதார வளர்ச்சி குறியீடுகள் இருக்கு இல்லையா? மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அடுத்தது ஆயுட்காலம், நெக்ஸ்ட்டு கல்வியறிவு, இது ஃபுல்லாக வேலை வாய்ப்பு, நெக்ஸ்ட்டு வீடு, சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதாரம் வழங்குதல். ஸோ இது வந்து ரோமன் நம்பர் 7th third one detail. ஓகேங்களா? ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது ஃபோர்த் ஒன், பொதுத்துறையின் முக்கியத்துவம் யாது? பக்கம் 290, 290 அண்ட் 291 இருக்குது பாருங்கள். 290ல் பொதுத்துறையின் முக்கியத்துவம்னு இருக்கு இல்லையா? அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி first point, second point, third பாயிண்ட்டில் சமச்சீரான வட்டார வளர்ச்சியில் இது பொதுத்துறை நிறுவனங்கள் தங்கள் ஆலைகளை மாவட்டத்தின் பின்தங்கிய பகுதிகளில் அமைந்துள்ளன, அது வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்தது இங்கே இந்த இருக்கு இல்லையா, அடிப்படை வசதிகள் வளர்ச்சியடைய செய்வதன் மூலம் இந்த வட்டாரங்களில் உள்ள மக்களின் சமூக பொருளாதார வாழ்க்கையில் முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஃபோர்த்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் ஸ்டார்டிங்லேருந்து 150 லட்சம் ஆகும், அது வரைக்கும் எழுதிக்கோங்க. ஃபிஃப்த்து பாயிண்டில் பார்த்தீங்கன்னா மாநில வர்த்தக நிறுவனம் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சிறப்பாக செயல்பட்டுள்ளன, அது எழுதிக்கோங்க. அடுத்து நலிவடைந்த தொழில்களுக்கு பாதுகாப்பு, நலிவடைந்த பிரிவு மூடப்படுவதை தடுப்பது. அடுத்து மூலதனம், நிலம், கட்டடம், இயந்திரங்கள் போன்றவற்றை தேவையற்ற முறையில் மூடுவதை பொதுத்துறை தடுக்கிறது, அது வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து இறக்குமதி மாற்று, ரோமன் நம்பர் 7th fourth one. ஓகேங்களா? 7 ஹெட்டிங்ஸ் போட்டுட்டு நீங்கள் அதில் ஷார்ட் பண்ணி இருக்கிற மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. சிக்ஸ்த் ஒன் முடிச்சிட்டோமா? அடுத்து ஃபிஃப்த்து, சாரி, பொதுத்துறைக்கும் தனியார் துறைக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக. பக்கம் 291. ஆல்ரெடி அவங்களே கொடுத்துருக்காங்க இல்லையா டேப்லர் காலம், பொதுத்துறை தனியார் துறை. ஸோ இதில் வந்து 8 பாயிண்ட்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாகவே நீங்கள் எழுதிக்கோங்க. பொதுத்துறையில் 8 பாயிண்ட்ஸ் இருக்குது, அடுத்து தனியார் துறையில் 8 பாயிண்ட்ஸ் இருக்குது. ரோமன் நம்பர் 7th fifth ஒன்னுக்கான answer. Next sixth, தனியார் துறையின் பணிகளை பற்றி எழுதுக. பக்கம் 292, 292ல் இருக்குது பாருங்கள். தனியார் துறையின் பணிகள். ஸோ இதில் 1 2 3 4 5 பாயிண்ட்ஸ் இருக்குது இல்லையா? நகரத்தில் முதலீட்டை ஈர்த்தல், அது வரைக்கும். சரிங்களா? இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு first point, second point, third, fourth and fifth point நகரத்தில் முதலீட்டை ஈர்த்தல், அது வரைக்கும் சிக்ஸ்த்து டீட்டெயில் ரோமன் நம்பர் 7th sixth ஒனுக்கான answer. So இந்த லெசனுக்கான book back exercise over. Thank you for your support. Thanks for வாட்சிங்.